திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் தெய்வச் சேக்கிழார் சுவாமிகள் அருளிய பெரிய புராணம் மெய்ப்பொருள் நாயனார் புராணம் யாழ்ப்பாணத்து நல்லூர் ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் கத்தியரூபமாக செய்தது. சேதி நாட்டில் திருக்கோவலூரிலே மலையமானாட்டாருக்கு அரசரும் வேதங்களின் உண்மையை அறிந்தவரும் சிவனடியார்களுடைய திருவேடத்தையே மெய்ப்பொருள் எனச் சிந்தை செய்பவருமாகிய மெய்ப்பொருள் நாயனார் என்பவர் ஒருவர் இருந்தார். அவர் தம்முடைய ராஜ்யத்தை தர்ம நெறி தவறாமல் நடத்தியும் தம்மை எதிர்த்த பகைவர்களை ஜெயம் கொண்டு சிவாலயங்கள் எங்கும் நித்திய நைமித்திகங்களை சிறப்பாக நடத்தியும் சிவபக்தர்கள் வந்தபொழுது மன மகிழ்ச்சியோடும் வேண்டிய திரவியங்களை பூர்த்தியாக கொடுத்தும் வந்தார். இப்படி நடக்கும் காலத்தில் முத்தநாதன் என்கின்ற ஓர் அரசனானவன் அவரை வெல்லுதற்கு விரும்பி யுத்த சந்தனாகி அவரோடு பொருது யானை, குதிரை, தேர், காலாள் என்னும் சேனைகளை பல முறை இழந்து தோற்று அவமானப்பட்டு போனான். பின்பு அவன் யுத்தத்தினாலே அவரை ஜெயிக்க மாட்டாதவனாகி அவரிடத்திலே இருக்கின்ற அடியார் பக்தியை அறிந்து விபூதி தரிக்கின்ற அடியார் வேடம் கொண்டு அவரை கபடத்தினால் வெல்ல நினைந்து சரீரம் முழுவதிலும் விபூதி தரித்து சடைகளை சேர்த்து கட்டி புத்தக கவளி போல தோன்றுகின்ற ஆயுதத்தை மறைத்து வைத்திருக்கின்ற ஒரு கவளியை எடுத்துக்கொண்டு திருக்கோவலூரில் சென்று மெய்ப்பொருள் நாயனாருடைய திருமாளிகை வாயிலை அடைந்தான். அப்பொழுது வாயில் காவலாளர் அவனை அஞ்சலி செய்து, சுவாமி, உள்ளே எழுந்தருளும் என்று சொல்ல, அம்முத்தநாதன் உள்ளே போய் மற்ற வாயில்களையும் அப்படியே கடந்து சென்று இறுதி வாயிலை அடைந்த பொழுது அவ்வாயில் காவலாளனாகிய தத்தன் என்பவன், இப்பொழுது ராஜா நித்திரை செய்கின்றார், நீர் சமயமறிந்து போக வேண்டும் என்றான். அதை கேட்ட முத்தநாதன், நான் அவருக்கு சாஸ்திரோபதேசம் செய்ய போகின்றபடியால் நீ என்னை தடுக்கலாகாது என்று சொல்லி உள்ளே புகுந்து மெய்ப்பொருள் நாயனார் கட்டிலிலே நித்திரை செய்ய அவர் மனைவியார் பக்கத்தில் இருக்க கண்டும் சமீபத்தில் சென்றான். அப்பொழுது மனைவியார் சீக்கிரம் எழுந்து மெய்ப்பொருள் நாயனாரை எழுப்ப அவர் விழித்தெழுந்து அவனை எதிர்கொண்டு வணங்கிச் சென்று, சுவாமி, தேவரீர் இங்கே எழுந்தருளுதற்கு காரணம் யாது என்று வினாவினார். அதற்கு முத்தநாதன், உங்கள் கடவுளாகிய பரமசிவன் ஆதிகாலத்திலே அருளிச் செய்த சைவாகமங்களுள் எவ்விடத்தும் காணப்படாத ஓர் ஆகமத்தை உமக்கு போதிக்கும்படி கொண்டு வந்தேன் என்றான். மெய்ப்பொருள் நாயனார் அதை கேட்டு, இதை பார்க்கிலும் உயர்ந்த பேறு அடியேனுக்கு உண்டோ? அந்த சைவாகமத்தை வாசித்து அடியேனுக்கு அதன் பொருளை அருளிச் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்க, முத்தநாதன், பட்டத்தரசி இல்லாமல் நீரும் நானும் வேறிடத்து இருக்க வேண்டும் என்றான். உடனே மெய்ப்பொருள் நாயனார் தம்முடைய மனைவியாரை அந்தப்புரத்துக்கு போம்படி செய்து பொய்வேடம் கொண்ட முத்தநாதனை ஆசனத்தின் மேல் இருத்தி தாம் கீழே இருந்து கொண்டு இனி அருளிச் செய்யும் என்றார். முத்தநாதன் தன் கையில் இருந்த வஞ்சக கவளியை மடியின் மேல் வைத்து புத்தகம் அவிழ்ப்பவன் போல அவிழ்த்து மெய்ப்பொருள் நாயனார் வணங்கும் போது அக்கவளிகையில் மறைத்து வைத்த உடைவாளை எடுத்து தான் எண்ணி வந்த காரியத்தை செய்து முடித்தான். அவர் சிவவேடமே மெய்ப்பொருள் என்று அவனை வணங்கினார். அம்முத்தநாதன் உள்ளே புகுந்த பொழுதே ராசாவுக்கு என்ன அபாயம் சம்பவிக்குமோ என்று மனசை அங்கேயே செலுத்தி கொண்டிருந்த தத்தன் என்பவன் நொடி அளவிலே உள்ளே புகுந்து தன் கை வாளினால் அப்பகைவனை வெட்டப்போனான். அதற்கு முன் உடைவாளினாலே குத்தப்பட்டு ரத்தம் சொரிய விழப்போகின்ற மெய்ப்பொருள் நாயனார் விழும் பொழுது, தத்தனே, இவர் சிவன் அடியார் ஆதலால் இவருக்கு ஓர் இடையூறும் செய்யாதே என்று கையினாலே தடுத்து விழுந்தார். அப்பொழுது தத்தன் மெய்ப்பொருள் நாயனாரை தலையினால் வணங்கி அவரை தாங்கி, அடியேன் செய்ய வேண்டிய குற்றேவல் யாது என்று கேட்க, மெய்ப்பொருள் நாயனார், வழியிலே இவருக்கு யாவர் ஒருவரும் இடையூறு செய்யாதபடி இவரை அழைத்து கொண்டு போய்விடு என்று சொன்னார். அப்படியே தத்தன் முத்தநாதனை அழைத்து கொண்டு போம் பொழுது அம்முத்தநாதன் ராசாவை குத்தின சங்கதியை அறிந்தவர்கள் எல்லோரும் அவனை கொல்லும்படி வந்து சூழச் சூழ அவர்கள் எல்லோரையும் இந்த சிவபக்தருக்கு ஒருவரும் இடையூறு செய்யாதபடி இவரை அழைத்து கொண்டு போய் விடும் பொருட்டு ராசாவே எனக்கு ஆக்ஞாபித்தார் என்று சொல்லி தடுத்தான். அவர்கள் எல்லோரும் அதை கேட்டவுடன் பயந்து நீங்கிவிட தத்தன் அவனை அழைத்து கொண்டு நகரத்தை கடந்து சென்று அவனுக்குரிய நாட்டு வழியில் அவனை விட்டு நகரத்துக்கு திரும்பி சிவவேடம் கொண்ட முத்தநாதனை யாதொரு இடையூறும் வராமல் அழைத்து கொண்டு போய்விட்ட சமாச்சாரத்தை கேட்பதற்கு விரும்பி முன்னேயே நீங்கிவிடக்கூடிய உயிரை தாங்கிக் கொண்டிருக்கும் மெய்ப்பொருள் நாயனாருக்கு முன் சென்று வணங்கி நின்று, சிவபக்தரை இடையூறு ஒன்றும் வாராதபடி கொண்டு போய்விட்டேன் என்று சொன்னான். அதை கேட்ட மெய்ப்பொருள் நாயனார், இன்றைக்கு நீ எனக்குச் செய்த உபகாரத்தை வேறு யார் செய்ய வல்லார் என்று சொல்லி பின்பு தமக்கு பின் அரசாளுதற்குரிய குமாரர்களையும் மந்திரி முதலானவர்களையும் நோக்கி சைவாகம விதிப்படி விபூதி மேல் வைத்த அன்பை பாதுகாக்கும்படி போதித்து கனகசபையில் ஆனந்த தாண்டவம் செய்தருளுகின்ற சபாநாயகரை தியானம் பண்ணினார். அப்பொழுது சபாநாதர் மெய்ப்பொருள் நாயனாருக்கு தோன்றி அவரை தம்முடைய திருவடியிலே சேர்த்தருளினார். திருச்சிற்றம்பலம். மெய்ப்பொருள் நாயனார் புராண சூசனம். சிவாலயங்களை விதி வழுவாது நடத்தல். சிவாலயங்களிலே நித்தியமாகிய பூஜையும் நைமித்திகமாகிய திருவிழாவும் தவறாது நடத்தற்கு வேண்டும். நிபந்தங்கள் அமைத்து அவைகளை சைவாகம விதிப்படி சிறிதாயினும் வழுவாது நடத்துவித்தல் அரசனுக்கு கடனாம். அவ்வாறு செய்யாது ஒழிவானாயின் அவனுக்கும் அவனால் ஆளப்படும் உலகத்துக்கும் பெருங்கேடு விளையும். இதற்கு பிரமாணம் திருமந்திரம். ஆற்றறு நோய் மிகும் அவனி மழை குன்றும் போற்றறு மன்னரும் போர்வலி குன்றுவர் கூற்றுதைத்தான் திருக்கோயில்களானவை சாற்றிய பூசைகள் தப்பிடில் தானே என்றும், முன்னவனார் கோயில் பூசைகள் முட்டிடின் மன்னர்க்குத் தீங்குள வாரி வளம் குன்றும் கன்னங் களவு மிகுத்திடும் காசினிக்கு என் அருள்நந்தி எடுத்துரைத்தானே என்றும் வரும். இச்சிவ புண்ணியத்தை சிறிதாயினும் தவறாது நடாத்தினவர் இம்மெய்ப்பொருள் நாயனார் என்பது இங்கே மங்கையை பாகமாக வைத்தவர் மன்னும் கோயில் எங்கணும் பூசை நீடி ஏழிசை பாடல் ஆடல் பொங்கிய சிறப்பின் மல்கப் போற்றுதல் புரிந்து வாழ்வார் என்பதனால் உணர்த்தப்பட்டது. சிவவேடமே மெய்ப்பொருள் என கொள்ளல். ஒரு அரசன் கீழ் வாழும் குடிகள் அவ்வரசனுடைய புத்திரனை காணும் பொழுது அவனிடத்தே குணம் குற்றம் பாராமல் மிக்க அச்சத்தோடு அவனை வணங்குவார்கள் அன்றோ, அதுபோலவே சர்வலோகைக்க நாயகராகிய சிவனுக்கு அடிமைகளாய் உள்ளார் அவருடைய விபூதி ருத்ராட்ச முதலிய சிவவேடம் தரித்தவர்களை காணும் பொழுது அவர்களிடத்தே குணம் குற்றம் பாராமல் அவர்களை வணங்குவார்கள். அது மண்ணாளு மன்னவன் தன் மகன் குணம் தீங்கு இரண்டும் வையகத்தார் பாராதே வணங்கிடுவர் அஞ்சி எந்நாளும் இறையமிலன் திருவேடம் திருநீறு இட்டார்கள் குணம் குணக்கேடு எனும் இரண்டும் எண்ணார் விண்ணாள தீவினையை வீட்டியிட விழைந்தார் விரும்பியவர் அடி பணிவர் விமலன் உரை விலங்கலொண்ணாதே எனக் கருதி ஒருப்பட்டே அமலனொப்பரிய புரிவாழ்வு மற்றையர்க்குண்டோ என்னும் சிவ தருமோத்திரத்தால் உணர்க. இம்மெய்ப்பொருள் நாயனார் இச்சிவமே மெய்ப்பொருள் என கொண்டார் என்பதும் தாம் தேடிய செல்வமெல்லாம் பொய்ப்பொருள் என தெரிந்து அதனில் சிறிதும் பற்று வையாது மெய்ப்பொருளாகிய சிவவேடம் இட்டவர்களுக்கே கொடுத்து வந்தார் என்பதும் இங்கே திரைசெய் நீர்ச்சடையான் அன்பர் வேடமே சிந்தை செய்வார் என்பதனாலும் தேடிய மாடு நீர் செல்வமும் தில்லை மன்றுள் ஆடிய பெருமான் அன்பர்க்கு ஆவன ஆகும் என்று நாடிய மனத்தினொடு நாயன்மார் அணைந்தபோது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவர கொடுத்து வந்தார் என்பதாலும் உணர்த்தப்பட்டன. நெஞ்சிவிடு தூதில் வெண்ணீரும் வேடமும் பூசையும் மெய்யென்றான் பொய்யென்றான் மாடையும் வாழ்க்கை மனையுமே என்றார் உமாபதி சிவாச்சாரியார். சிவன் தாம் படைத்த இச்சரீரத்தை காக்கும் பொழுது அழிப்பவர் ஒருவரும் இல்லை. படைத்துக் காக்கும் அவரே பின்னும் அழிக்கும் பொழுது அதனை இப்பூமியிலே வைத்து காப்பவர் ஒருவரும் இல்லை. ஆதலால் ஆன்மாக்கள் தமக்கு உறவாகிய சிவன் மறந்து அசுத்தமும் அனித்தியமும் துக்கமும் ஆகிய தமது சரீரத்திலே பற்று வைத்து அதனை தாமே பாதுகாக்க வல்லரென முயலுதல் அறியாமையேயாம். இவ்வறியாமையை உடையோர் தமது சரீரத்தை எவ்வாற்றானும் தாம் காத்தல் கூடாமையால் அச்சரீரமும் நீங்கி மறுமைக்கண்ணே இழிவு பொருந்திய பிறப்பையும் அடைந்து வருந்துவர். ஆதலால் சிவனே பஞ்சகிருத்தியத்துக்கும் அதிகாரி என்றும் அவரால் எய்தப்படும் முக்தியே சுத்தமும் நித்தியமும் சுகமுமாய் உள்ளது என்றும் தெளிந்த மெய் உணர்வு உடையோர் இச்சரீரத்தில் சிறிதும் பற்றின்றி முத்தியின் கண்ணே பேராசை உடையவராய் இச்சரீரத்தை அச்சிவன் வசமாக ஒப்பித்து அவரையே பற்றி நிற்பர். அது தேனைக் காவல் கொண்டு விண்ட கொன்றைச் செழுந் தாராய் வானைக் காவல் கொண்டு நின்றார் அறியா நெறியானே யானைக்காவில் அரணே பரனே அண்ணா மலையானே ஊனைக் காவல் கைவிட்டு உன்னை உகப்பார் உணர்வாரோ என்னும் சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரத்தால் அறிக. இம்மெய்ப்பொருள் நாயனார் இம்மெய் உணர்வு உடையராகி தமது சரீரத்திலும் சிறிதும் பற்று இன்றி உயிர்க்கு உறவாகிய சிவனது திருவடிகளிலேயே இடையறாத பெரும்பற்று உடையவராய் தம் வசம் இறந்து பரவசமாய் நின்றவர். அது இவர் தம்முடைய பகைவன் சிவவேடம் கொண்டு வந்து தமக்கு சிவாகமம் போதிப்பான் போல காட்டி தம்மை உடைவாளினாலே குத்தும் போதும் சிவவேடமே மெய்ப்பொருள் என்று அவனை வணங்கினமையாலும் அவனை கொல்லப் புகுந்த தத்தனை தடுத்து அவனுக்கு இடையூறு நிகழாவண்ணம் அவனை அழைத்து கொண்டு போய் விடும்படி செய்தமையாலும் துணியப்படும். சரீரம் நீங்கும் போது சிவ தியானம் வழுவாமை. அவாவே பிறவிக்கு வித்து. ஆதலால் சரீரம் நீங்கும் பொழுது யாதொரு பொருளையும் அவாவாமல் சிவனுடைய திருவடிகளையே அழலிடைப்பட்ட மெழுகு போல மனம் கசிந்து உருக ரோமம் சிலிர்ப்ப ஆனந்த அருவி சொரிய இடையறாது தியானித்தல் வேண்டும். இதற்கு பிரமாணம் சோமவார விரத கற்பம். மரிக்கும்போது உன்னும் வடிவினை ஆவி பறிக்கு நினைவு பறித்து ஆதலினால் சுற்றத்தவரை நினையாது அமலன் பாத நினைக பரிந்து என வரும். இவ்வாறே மெய்ப்பொருள் நாயனார் சரீரம் நீங்கும் பொழுது தம்முடைய புத்திரர் முதலியோர் மேல் சிறிதும் மனம் அழுந்தாதவராகி விபூதி மேல் அன்பு செய்தல் பொருட்டு அவர்களுக்கு நல்லறிவுச் சுடர் கொளுத்தி தாம் சிதம்பர சபாநாதருடைய திருவடிகளை தியானித்தார். மெய்யறிவு உடையார்க்கு தமது சரீர நீக்கத்திலே சிவன் தமக்கு முன்னின்று அருளல் வேண்டும் என்பதே உள்ள கிடக்கை. அது அங்கத்தை மண்ணுக்கு ஆக்கி ஆர்வத்தை உனக்கே தந்து பங்கத்தை போக மாற்றி பாவித்தேன் பரமா உன்னை சங்கொத்த மேனிச் செல்வா சாதனா நாயேனுனை எங்குற்றாய் என்ற போதால் இங்குற்றேன் என்கண்டாயே என்னும் திருநாவுக்கரசு நாயனார் தேவாரத்தால் அறிக. வேண்டுவார் வேண்டியதே ஈவாராகிய சிவன் அவ்வுள்ளக் கருத்தை முற்றுவித்து அருளுவர் என்பது இம்மெய்ப்பொருள் நாயனார் தியானித்தபடியே அவருக்கு எதிர் நின்று காட்சி கொடுத்து அருள் செய்தமையால் துணியப்படும். தம் வாழ்நாள் முழுவதும் உயிர் சார்பினும் பொருட்சார்பினும் சிறிதும் உள்ளே பற்று வையாமல் நிற்கும் போதும் இருக்கும் போதும் கிடக்கும் போதும் நடக்கும் போதும் இடையறாத மெய்யன்போடு சிவத்தியானம் செய்தவர்க்கே இறக்கும் போதும் அச்சிவத்தியானம் கைகூடும். ஆதலால் சிவனை எந்நாளும் இடையறாது தியானம் பண்ணுக. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினை என்றும் சிவன் தாளினை என்று வருத்தமற உய்யும் வழியிலே கூறப்படுதல் காண்க. திருச்சிற்றம்பலம்.